எல்லா பேருமே பிடிச்ச ஒரு வேலையில பிடித்தமான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? சூழ்நிலையினால இஎம்ஐ கட்டணுங்கிறதுனால கடனை அடைக்கணுங்கிறதுனால பிடிக்காத வேலைகளை எவ்வளவோ பேர் பண்ணிக்கிட்டு இருப்போம். நிறைய பேர்களுக்கு வேலை பார்க்கவே பிடிக்காது, பிசினஸ் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா வீட்டோட சூழல்னால அதை ட்ரை கூட பண்ணாம விட்டுருப்போம். அப்பேற்பட்ட ஒருத்தன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இப்ப கூட அப்பா கவர்மெண்ட் வேலையில ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர் இறந்துடுறாரு. அவரோட வேலை இப்போ புள்ளைக்கு கிடைச்சிருக்கு. ஒரு ஒன்பது மாத ட்ரைனிங்க்கு பிறகு அந்த வேலையில ஜாயின் பண்றதுக்காக அக்கா வீட்டுல இருந்து கிளம்புறாரு நம்ம ஹீரோ. அக்கா புருஷன் தான், அதாவது நம்ம ஹீரோவோட மச்சான். அவர் தான் அந்த வேலையில இந்த பயல ஜாயின் பண்ண வைக்கணுன்றதுக்காக கூட்டிட்டு போறார். வேண்டா வெறுப்பா தான் போறான். போற வழியில மாடுகள் அப்படியே கொஞ்சம் கோயில் மாடுகள் சுத்தி தெரியும். காலையில வெள்ளனை விடிஞ்சதும் மாடுகளை பார்த்ததும் நல்ல சகுனம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் வண்டியை ஓட்டிட்டு போறார். அங்கிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போனா ஒரு ஒன் ஹவர் டிராவலு ஒரு கிராமம் வருது. அந்த கிராமத்துல விசாரிச்சு விசாரிச்சு தான் அந்த ஏரியால இருக்கிற மாட்டாஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாப்ல. கால்நடை ஹாஸ்பிட்டல், அனிமல் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க விசாரிச்சா பின்னாடி பில்டிங்ல டாக்டர் இருப்பாரு, போய் பாருங்கிறாங்க. பின்னாடி ரூமுக்கு போய் பார்த்தா அங்க பிஸியா டாக்டர் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். நான் தான் சார் இங்க புதுசா ஜாயின் பண்ணிருக்கிற லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிறா. எல்ஐ ஷார்ட்டா சொல்றதா இருந்தா எல்ஐ அப்படின்னா என்னன்னா, கிராமத்துக்கு நாங்க கோழி தர்றோம், ஆடு தர்றோம், பட்டுப்புழு தர்றோம், இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஸ்கீம் வரும். அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லையும் நாங்கள் இத்தனை மாடு வளர்க்குறோம், ஆடு வளர்க்குறோங்கிற கணக்கெடுப்பு எடுக்கணும். இந்த மாதிரி உயிரோடு இருக்கக்கூடிய, வீட்டில் வளர்க்கக்கூடிய, வீட்டுக்கு தரக்கூடிய அந்த விலங்குகளோட எண்ணிக்கையை கணக்கிடுறது, அது சம்பந்தப்பட்ட சேவையை செய்யறதுக்கு மட்டும்தான் இந்த எல்ஐ போஸ்ட். டாக்டர் பார்த்ததும் வாதம்பி வாதம்பின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லபடியா பேசிட்டு, நேத்தே நீ ஜாயின் பண்ணிருக்கணும்ல, பரவாயில்ல இந்த கழுத்து போடுன்னு ஜாயின் பண்ண வைக்கிறார். அடிக்கடி லீவ் எல்லாம் போட முடியாது பாத்துக்கன்னு சொல்லிட்டு தான் வேலையில ஜாயின் பண்ணிக்கிறாப்புல. அப்புறம் இன்னைக்கு ஒன்றும் வேலை கிடையாது, நீ தங்க வேண்டிய இடத்த பாத்துக்கோ, கூட ஒரு பயல அனுப்பிச்சு விடுறார், காட்டுப்பா அந்த இடத்த அப்படின்னு. ஒரு காலத்துல ரெவன்யூ ஆஃபீஸா இருந்ததான், இப்போ இந்த மாதிரி உங்களை மாதிரி ஆட்கள் யாராவது வந்தா தங்குறதுக்கு தான் இருக்குது, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்க சூப்பரா இருக்குன்னு மச்சான் சொல்லுவாப்புல முந்திக்கிட்டு. ஆனா கொஞ்சம் பால் அடைஞ்சு போய் ஒரு பழைய மாதிரி தான் கிடக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி தங்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அங்க ஒரு பெரிய மிஷின் வண்டி சும்மா அப்படியே கடப்புல கிடக்குது. ஏன் இப்படியே கிடக்குதுன்னு கேட்டா, ஒரு காலத்துல இந்த மலையை அங்கங்க நோண்டி எடுக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட மிஷின் சார், அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பிரச்சனையில அப்படியே கடப்புல போட்டுட்டாங்க அப்படிங்கிறாப்புல அந்த ஹாஸ்பிட்டலோட கம்பவுண்டை. எல்லா வசதியும் ஓகே தானே, சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும், ரெண்டு செட்டு பரோட்டா வாங்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல ஒண்ணு போதுங்கிறாப்புல மச்சான். ஏன்னா அவர் கிளம்புறாராம். ஹீரோ என்ன அப்படியே நட்டாத்துல விட்டுட்டு போறீங்க அப்படின்னு கேட்கறாப்புல. ஏய் அங்க பொண்ணுங்க தனியா இருப்பாங்களாடா, உங்க அக்கா என் பொண்ணு அவங்கள பாத்துக்கணும்ல, நான் துணைக்கு அங்க இருக்கணும்ல, அது மட்டும் இல்லாம எனக்கு இந்த டஸ்ட் கிஸ்டெல்லாம் கொசு எல்லாம் செட் ஆகாது, பாத்துக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் எஸ்கேப் போயிடுறாப்புல. இவன் பழச நினைச்சு பாக்குறான். நம்ம பயலுக்கு ஆல்ரெடி ஒரு லவர் இருக்கிறா. அவ ஒரு வெட்டினரி டாக்டர், கால்நடை மருத்துவர். படிச்சு முடிச்சுட்டு இன்னொரு டாக்டருக்கு கீழே அசிஸ்டண்டா வேற ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்க. அவங்க கிட்ட தான் பிடிக்காத ஒரு வேலையை நான் பார்க்க போறேன், என்ன பண்றதுன்னு புலம்பிட்டு இருக்கிற அந்த பிளாஷ்பேக் ஸ்டோரியை காட்டுறாங்க. ஏற்கனவே பிசினஸ் பண்ணணும்னு சொல்லிவிட்டு அனிமேஷன்ல ஒரு பிசினஸ் பண்ணியிருப்பான். அது ஹெவி லாஸ். வேலை ஆட்களை வேலை வாங்க தெரியல, செய்யற வேலையில குவாலிட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பிசினஸ் படுத்துருச்சு. அதெல்லாம் நினைச்சு சோகமா இருக்கிறார். காலையில எந்திரிச்சதும் மொதல் வேலை குளிக்கணும். ஹீட்டர்லயே குளிச்சு பழகுன பயவுள்ள இப்போ குளு குளுன்னு பச்சை தண்ணியில குளிக்கிறதுக்கு அப்படி இருக்கு அவனுக்கு. கொஞ்சோண்டு தண்ணி உடம்புல பட்டாதான் அப்படியே பயங்கரமா குளிரும், உடம்பெல்லாம் நடுங்கும். மொத்த தண்ணியும் அப்படியே டபக்குன்னு ஊத்தணும். அந்த ஸ்டைல் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. மொத்த தண்ணியை மேல ஊத்தி ஒரு வழியா குளிச்சிட்டான். இந்த ஏரியா கவுன்சிலர் இருக்கிறாப்ல, அவர் கொஞ்சம் வேற மாதிரி. எப்ப பார்த்தாலும் சரக்கு. இப்ப கூட பாருங்க, காலையில எந்திரிச்சதும் சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னாடியே சரக்கு எடுத்து எப்பயோ வச்ச கருவாடு சட்டியில இருந்து அந்த மசாலாவை நக்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறார். பிரசிடென்ட் அம்மா மூணு தடவை போனை போட்டாங்க போல, கவுன்சிலர் போன் எடுக்கல. இந்த தடவை பிரசிடென்ட் அம்மா கண்டிப்பா பேசி ஆகணும்னு பொண்டாட்டிக்கு போனை போட்டு இவர்கிட்ட போனை கொடுக்க சொல்ல கொடுத்துட்றாங்க. சொல்லுங்க பிரசிடென்ட் அம்மா அப்படிங்கிறார். யோ, எத்தனை தடவை அவனை தேடிட்டு இருக்கிறது? கிராம சபை கூட்டம் இன்னைக்கு நடக்க போகுது, நான் வேற ஒரு மீட்டிங்காக கலெக்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போக வேண்டியிருக்குது, ஒழுங்கா கிராம சபை கூட்டத்தை நல்லபடியா நடத்தி என்ன அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. சிறப்பா செஞ்சிருவோம் அப்படிங்கிறாப்ல. இவருக்கு பயங்கர ஞாபக மறதி கேஸ் வேற. பொண்டாட்டிட்ட அடியே பொண்டாட்டி, இதுக்கப்புறம் நான் குடிக்காம நீ தாண்டி பாத்துக்கணும் அப்படிங்கிறாப்ல. அட போயா அப்படின்னு அந்த அம்மா மதிக்கவே இல்லை. குடியாரம் பேச்சு விடிஞ்சா போச்சு அப்படின்ட்டு அந்த அம்மா போகுது. அந்த ஹாஸ்பிட்டல்ல நம்ம போய் உட்காந்துட்டு இருப்பேன். டாக்டர் எப்பவுமே லேட்டா தான் வருவார் போல. இப்போ கூட டாக்டர் அங்க இல்ல. மருந்து கேட்டு ஒரு அம்மா வரும். டாக்டர் இல்லம்மா, நான் எல்லை, மருந்தெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாப்ல. டாக்டர் எப்போ வருது, எப்போ நான் மருந்து கொடுக்கறது, என் ஆட்டுக்கு பிரச்சனை அப்படின்னு என்னென்ன பிரச்சனைன்னு சொல்லி மருந்து கேட்குது. அங்க கூட்டி பெருக்கிற ஒரு அம்மா குடியா அப்படிங்கிறாப்புல சிக்னல் செய்ய சரின்னு தான் லவருக்கு போனை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை என்ன மருந்து கொடுக்கணும்னு கேட்டு அந்த அம்மாவன் சொன்னதும் அந்த மருந்தை கரெக்டாக எடுத்து கொடுக்குறான். அடுத்து இந்த ஹாஸ்பிட்டலை நோக்கி ஒரு யானை வரும். ஐயோ யானைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமான்னு அல்லு விட்டுருவனுக்கு. பார்த்தா யானை இவங்க ஹாஸ்பிட்டலில் கடந்து அந்த பக்கம் தான் போகும். அப்புறம் தான் நிம்மதி பெருமூச்சே விடுவான். சரி நம்ம டாக்டர் எங்க வேலையை விட்டுவிட்டு அப்படி எங்கேயா போயிருக்காருன்னு பார்த்தா இந்த எம்எல்எம் கான்செப்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மல்டி லெவல் மார்க்கெட்டிங்னு. ஆளை சேர்த்து விட்டா காசு, ஒரு கம்பெனியோட ஷேரை வாங்குறதுல காசு, ரெஃபர் பண்ணி விட்டா காசுன்னு ஒரு ஸ்கீமை ஒருத்தவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு நீங்க ஸ்மார்ட்டா இருந்தா போதும் அப்படி இப்படின்னு பயங்கரமா என்கரேஜ் பண்ணி பேசிட்டு இருப்பாங்க. அப்பதான் ஃபோன் கால் வருது. ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு ஃபோன்ல பேசுறாப்ல. கிராம சபை கூட்டம் நடக்குது, அட்டன் பண்ணணும் அப்படின்னு அந்த சைட்ல இருந்து யாரோ சொல்றாங்க. என்னையா பண்றதுன்னு யோசிக்கிறாப்ல. சரி நம்ம கிட்ட தான் ஒரு அடிமை வந்து சிக்கிருக்கிறானே நம்ம ஹீரோ, எல்லையை அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லை கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு, நீ போய் அந்த கிராம சபை கூட்டத்தில் பங்கெடுத்துக்கோ, மீட்டிங் மினிட்ஸ் எடுத்துக்கோ, எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்கிக்கோன்னு. அந்த பக்கம் கம்பவுண்டர் அவன் பார்த்தா டாக்டர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. மாட்டுக்கு பின்னாடி ஏதோ பிரச்சனை தச்சுக்கிட்டு இருக்கிறான், அவரும் பிஸி. ஸோ கிராம சபை கூட்டத்தில் நீ தான் இது பண்ணணும், எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்க மறந்துடாதன்னு கம்பவுண்டர்னு சொல்றாப்ல. கம்பவுண்டருங்கிறது நம்ம ஹீரோவோட பொசிஷனுக்கும் கீழே தான் வருது. ஆனா இந்த ஏரியால அனுபவம் அவனுக்கு தானே ஜாஸ்தி. போற வழியிலேயே நம்ம கவுன்சிலரு பால் கடையில் உட்காந்து ஏதோ பேசிட்டு இருப்பாப்ல. கிராம சபை கூட்டம் இருக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டதும் ஐயோ அதுக்குள்ள மறந்து போயிட்டேனேன்னு மறுபடியும் ஓடுவார். கூடவே பால்காரன் அவரையும் கூட்டிட்டு போறார். வாயா வாயா பாத்துக்கலாம் வாயான்னு கூட்டு போறாப்ல. வண்டியில போகும்போதே யார் இது புது எல்லையா அப்படின்னு பேசிட்டு தான் கவுன்சிலர் கூட்டு போறார். கிராம சபை கூட்டத்துல நம்ம கவுன்சிலரு கூடவே அந்த ஏரியா பாதிரியாரும் உட்காந்துருக்கிறார். எல்லார்ட்டையும் கையெழுத்து வாங்குற பொறுப்பை நம்ம எல்லை பண்ணிட்டு இருக்கிறாப்ல. நேத்தான் ஜாயின் பண்ணாரு. இன்னைக்கு கிராம சபை கூட்டம். மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட விவசாய நிலத்துக்குள்ள பண்ணைக்குள்ள வனவிலங்குகள் புகுந்துருது, பிரச்சனை பண்ணுது, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கன்னு கவுன்சிலர்கிட்ட கேட்டதும் கவுன்சிலரு இதற்கு ஒரு நல்ல பதில ஃபாதிரியார் சொல்லுவாருன்னு ஃபாதிரியார் பக்கம் திருப்பி விட்டுறாரு. ஃபாதிரியார் ரொம்ப விவரம், நான் ஒரு உப்புக்கல் கொடுக்குறேன், உங்க நிலத்தோட நாலா மூலையிலையும் போட்டீங்கன்னா வனவிலங்கு வராதுங்கிறார். உடனே ஒருத்தன், அட போங்க சார், நீங்க சொன்ன உப்புக்கல்ல போட்டு பல நாட்கள் ஆச்சு, ஆனாலும் உள்ள வந்து பண்ணிங்க சேட்டை பண்ணிட்டு தான் இருக்குன்னு சொன்னதும், இல்ல இல்ல தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், நான் கொடுக்குற உப்புக்கல்லு சிங்கம், புலி, கரடி இந்த மாதிரி விலங்குகள் வராம இருக்கிறதுக்கு தான். பன்னிக்கும் நமக்கும் ஆகாது. பன்னி சாத்தானோட வாகனம், அதுக்கெல்லாம் உப்புக்களை சரிப்பட்டு வராது. நீ சர்ச்சு பக்கம் வா, ஒரு தீர்வை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாப்ல. கவுன்சிலர் கழட்டி விட்டார் இல்லையா, தனக்கு வந்த அம்பை இந்த பக்கம் தள்ளினாரு, சமாளிச்சாச்சு. ஆனா அடுத்து சபையில ஒருத்தர் எந்திரிக்கிறார். நல்லா தொந்து கிந்திக்குமா ஒரு மாட்டுக்காரர் எந்திரிக்கிறார். மாட்டு தொழுகை கட்டணும் கடன் குடிங்கயான்னு வந்து கேட்டேன். நீங்களும் சரின்னு என் பேரை சேர்த்தீங்க. ஆனா கன்சியூமரோட ஷேர்னு சொல்லி லோன் கொடுக்குறவங்க இவ்வளவு பர்சன்டேஜ் பணம் கட்டினாதான் லோன் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க போல. இவரும் சரின்னு சொல்லிட்டு கடை வாங்கி அந்த சின்ன அமௌண்ட்டை கட்டியிருப்பார். இப்போ அந்த காசு திரும்ப வரல, லோனும் திரும்ப வரல. என்னதாயா நடக்குதுன்னு சத்தம் போட்டதும் அப்பதான் எல்லார்ட்டையும் கழுத்து வாங்கிட்டு நம்ம ஹீரோ வந்து பக்கத்துல நிப்பாப்ல. ஹீரோவை மாட்டி விட்டுறார் கவுன்சிலர். பதில் சொல்லுப்பா அப்படிங்கிறாரு. சார் என்ன சார் சொல்றீங்க, நேத்தா சார் நான் ஜாயின் பண்ணேன், என்ன கேஸ் எதுன்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு புலம்புறான். இதுதான் நாங்கெல்லாம் அரசியல்வாதிகளா உங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், இந்த அதிகார வர்க்கம் உங்களுக்காக உழைக்குதா பாத்தீங்களா, பொறுப்பு இல்லாம பதில் சொல்றாருன்னு அப்படியே ஃபாதிரியாரை மாட்டி விட்டாப்ல. இந்த பக்கம் நம்ம பயல மாட்டி விட்டாப்ல. ஃபாதிரியார் ஸ்மார்ட்டா எஸ்கேப் ஆயிட்டாரு, இந்த பயலால எஸ்கேப் ஆக முடியல. செம போடு போடுறாரு. எல்லாம் நடிப்பா அப்படின்னு பார்த்தா நடிப்பு தான். பால்காரன் எல்லாத்தையும் பார்க்கத்தான் செய்யறான். அதே சமயம் பஜ்ஜி வந்துடும். பஜ்ஜி சாப்பிடுங்க பஜ்ஜி சாப்பிடுங்கன்னு எல்லா பக்கமும் பஜ்ஜியை கொடுத்து ஒரு மாதிரி ஆஃப் பண்றாங்க. நம்ம கவுன்சிலரு பஜ்ஜி சாப்பிடாம இருந்த மாட்டுக்காரர்கிட்ட போய், இந்தாப்பா இந்த பஜ்ஜியில கூட நீ கட்டின வரி இருக்குது, இந்தா அந்த லோன் மேட்டரை என்னன்னு நான் விசாரிச்சு சரி பண்ணி கொடுக்குறேன்னு அப்படி இப்படின்னு பேசி பஜ்ஜியை கொடுத்து சரி பண்றார். அன்னைக்கு கிராம சபை கூட்டத்துல ஒரு மனதா அவங்க ஏற்றுக்கொண்ட தீர்மானம் என்ன தெரியுமா? பொறுப்பு இல்லாம நடந்து கொண்ட நம்ம ஹீரோவின் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு மனதா தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்க. ஆடா பாவிகளா, என்ன கூத்து பண்றாங்கன்னு பாருங்க. மேட்ரு இப்போ நம்ம டாக்டர் கிட்ட வருது. டாக்டர் மேல இடத்துக்கு போனை போட்டு அந்த மாட்டுக்காரருக்கு ஏன் இன்னும் லோனு சாங்ஷன் ஆகல, மாட்டு தொழுவம் கட்டணும்னு லோன் கேட்டுட்டு இருக்கிறாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்டா கோஆபரேட்டிவ் பேங்கோட டையப்பு மூலமா தான் லோன் கொடுக்கறதா அரசாங்கம் முடிவு பண்ணி இருந்ததா. ஆனா கோஆபரேட்டிவ் பேங்க் அந்த மாட்டுக்காரருக்கு வாங்கக்கூடிய அந்த லோனை திருப்பி கட்டக்கூடிய அந்த திறன் இல்லை அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். இதுதான் மேட்ரு. ஆனா இதுக்கு பலிகாடா நம்ம பயலாக்கிட்டாங்க. இது நம்ம டாக்டருக்கு தெரியும். இருந்தாலும் கடமைக்குன்னு ரெண்டு தடவை திட்டிவிட்டு அந்த மாட்டுக்காரரை பார்த்து ஏதாவது பேசி சமாளிங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வைக்கிறார். சோகமா இருந்த அந்த வயலை சரக்கடிப்பியா, என்ன அடிப்பேன்னு கரெக்டா சொல்லட்டுமா, பீர் தானே அப்படிங்கிறார். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டா அதான் கண்ணை அப்படியே ஜொலிக்குதே அப்படிங்கிறாப்ல. அப்புறம் கம்பவுண்டரோட சேர்ந்து மாட்டுக்காரரை சமாதானப்படுத்துறதுக்காக போறாங்க. பண்ண ஒரு மாதிரியா இவரோட மாட்டு தொழுகை ரொம்ப டேமேஜ் ஆகி தான் கிடக்குது. மாட்டுக்காரரோட பொண்ணு முழுகாம இருக்கிறாங்க. அவர் எங்கன்னு கேட்டதும் பின்னாடி தான் எங்கேயாவது மாடு மேய்ச்சிட்டு இருப்பாரு, போய் பாருங்கன்னு சொல்லிட்டு பின்னாடி போய் பாக்குறாங்க. அவர் இருக்கிறாப்ல. இந்த மாதிரி மேட்டரை சொல்றாங்க. லோனை கட்டக்கூடிய அந்த திறன் உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணதா அடிச்செருப்பா இல்லைன்னு திட்டுறாரு அவர். இதை சொல்றதுக்கு அவ்வளவு தூரம் வந்தீங்களா, போங்கடா அப்படிங்கிறார். இல்ல சார், அதுக்கு பதிலா முட்டைக்கோழிகள் கொடுக்குற ஒரு ஸ்கீம் இருக்கு, கூண்டோட கொடுக்குறோம், முட்டைக்கோழி கொடுக்குறோம், அதுல உங்க பேரை சேர்த்துக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கும் கன்சியூமர் ஷேர்னு சொல்லி வாடிக்கையாளரோட பங்குன்னு சொல்லி நாங்க ஏதாவது கட்ட வேண்டியிருக்குமா, அந்த காசுக்கு தானே வந்திருக்கிறீங்க, ஓடி போயிருங்க, மிதிச்சே கொண்டு விடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஓடிடுறானுங்க. அந்த பக்கம் டாக்டர் நம்ம வயலுக்கு பீரை வாங்கி கொடுத்துட்டு ஒரு மாதிரி தெம்போட்டுற வகையில பேசுறார். உன்னால முடியும்டா, இதுக்கெல்லாம் பார்த்து பயப்படக்கூடாது, you can do it, you can do it, you can அப்படி இப்படின்னு ஓவரா உணர்ச்சிப்பட்டு அப்படியே பொங்குறாப்ல. இதெல்லாம் அந்த மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி சொல்லுவோம் பார்த்தியா, உன்னால் முடியும், உன்னை நம்பு, தன்னம்பிக்கையை அப்படியே ஏத்துறாப்ல. ஏகப்பட்ட மேட்டர் பேசி காசை பிடிக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசி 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 இவருமே கிட்டத்தட்ட அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல. நான் ஒரு மீட்டிங் போறேன் வாரையான்னு கூட்டு போறேன். அந்த மீட்டிங்ல வச்சு எல்லாருக்கும் முன்னாடி இவர் தான் சொற்பொழிவு ஆத்தணும் போல பயங்கரமா சொற்பொழித்து ஆட்டுறார். எப்படி சொல்றாரு? நான் ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்குற ஒரு கவர்மெண்ட் டாக்டர், கால்நடை மருத்துவர். ஆனா அந்த வேலை என் மசுருக்கு சமம் அப்படின்னு தப்பா பேசுறார். அந்த வேலை போனா போச்சு, எனக்கு நம்ம எம்எல்எம் கம்பெனி இருக்குல்ல, இந்த கம்பெனில இருந்து நான் சேர்த்து விட்டவங்கள்ட்ட இருந்து எவ்வளவு ஷேர் வருது தெரியுமா? நான் ரிட்டையர் ஆகும்போது கோடி கணக்கில் என்கிட்ட காசு வந்து நிற்கும் அப்படி இப்படின்னு பேசி பயங்கர என்கரேஜ்மெண்ட்டாக அது பண்றார். அதையெல்லாம் கேட்ட நம்ம ஹீரோ கீழே இருந்து அப்படியே கைத்தட்டி ஆர்ப்பரிக்கிறான். சூப்பர் பிள்ள, சூப்பரா பேசுறாப்ல அப்படி இப்படிங்கிறான். எல்லாரும் பாராட்டுறாங்க. செம்ம சந்தோஷமா அந்த மீட்டிங் நடக்குது. எல்லா பேரையும் உற்சாகப்படுத்துறார். மீட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு சூப்பரா பேசுனீங்க சார், அப்படி சார் இப்படி சார்னு சொல்லிட்டு நம்ம போய் பேசிட்டே தான் வரான். டாக்டர் நல்லா கேட்டுட்டே வந்துட்டு, உன்னையும் சேர்த்து விடட்டுமா, எனக்கு கீழே சேர்ந்துக்கிறியா, ஒரு மூணு லட்சம் தான் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். அட போங்க சார், அவங்க பேசுனதுலே தெரியல, எல்லா பிராடு பசங்க, அவங்கள நம்பி அஞ்சு பைசா போட முடியாதுன்னு ஓப்பனா பேசுறாப்புல நம்ம ஹீரோ. இதுல நம்ம டாக்டருக்கு காண்டாயிரம். நீ இறங்கிக்க, ஆட்டோ கிட்ட பிடிச்சி போயிரு, என்ன நாளைக்கு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல அங்கிருந்து கிளம்பிடுறாப்புல. பிராடு கம்பெனின்னு சொன்னது அவருக்கு பிடிக்கலையா, ஏன்னா ஏகப்பட்ட பணம் போட்டிருக்கிறாப்புல டாக்டர். நட்டாப்புல இறக்கி விட்டு விட்டார். அடுத்து அந்த முட்டைக்கோழியும் கூண்டும் கொடுக்குற அந்த ஃபங்க்ஷன் நடக்குது. பத்து பேர் பேர் ஆல்ரெடி வச்சிருக்காரு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு கூண்டு நாலு முட்டைக்கோழி கொடுக்கணுங்கிறது சட்டம் ஜீவோ. ஆனா கவுன்சிலர் கடைசி நேரத்தில் வந்துட்டு இன்னும் ஒரு பத்து பேரோட லிஸ்ட்டை சேர்த்து கொடுக்குறாரு. அவங்களுக்கு கொடுத்தானுமேங்கிறார். அதெல்லாம் இல்லை சார், ஏற்கனவே செலக்ட் பண்ண பத்து பேருக்கு தான் சார் அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா, ஹீரோ மேல காண்டில் இருக்கிற நம்ம டாக்டர், அதை எப்படி நீ சொல்லலாம், நீ சொல்லக்கூடாது, இருபது பேருக்குமே பிரிச்சு கொடுத்துரு, ஆளுக்கு ரெண்டு கோழி சொல்றத செய் அப்படிங்கிறாரு டாக்டர். வெறுப்பா அப்படியே கத்துறாப்ல. சரி என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாப்ல நமக்கு எதிராக டாக்டர் திரும்பிட்டாருன்னு தெரிஞ்சிருச்சு. அது ஒரு ஃபங்க்ஷனா கொண்டாடுறதுக்காக இன்ஸ்பெக்டர்லாம் வர சொல்லியிருப்பாங்க. இன்ஸ்பெக்டர் பாட்டு பாடுறன்ற பேர்ல எல்லாரையும் அறுத்து எடுத்திருப்பாரு. கிளம்பிறாரு. சேரெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது நம்ம மாட்டுக்காரர் வராப்ல. என்ன ஃபங்க்ஷன் இது? முட்டைக்கோழி கொடுக்கும் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறாரு ஹீரோ. இது முட்டை போடுமா அப்படின்னு நீட்டுறாரு. ஆ கண்டிப்பா முட்டை போடுங்கிறாப்ல டாக்டர். யோ நல்லா பாரியா, இது சேவல்யா, சேவல் எந்த ஊர்லயா முட்டை போடும், நீங்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டீங்க தூ அப்படின்னு துப்புறாப்ல. ஒரே பெருத்த அவமானமா போயிடும். இதையெல்லாம் செக் பண்ண வேண்டியது நீ தானடா அப்படின்னு டாக்டர் நம்ம பயல திட்டுறாரு. நீங்க தானே அந்த கான்ட்ராக்டருக்கு இந்த வேலை கொடுத்தீங்க, கொடுக்கறத வாங்கிட்டு வான்னு சொன்னீங்க, நான் வாங்கிட்டு வந்தேன், அவ்வளவுதான்றேன் இவன். ஓ ஏங்கிட்டே சட்டம் பேசுவியோ அப்படிங்கிறார். நல்லா படிச்சு வேலைக்கு வந்தா தானே, அப்பன் செத்த அந்த கணக்கில் வந்தவன் தானா நீங்க எல்லாம் சொன்னதும் எங்க அப்பா பத்தி தப்பா பேசாதீங்கன்னு இவன் திட்டி விட்டுறான். இதுல டாக்டருக்கு செம்ம காண்டாயிராரு. கைகளை பாரு ஸ்டேஜுக்கு போகுது. அடிக்கிறதுக்கே வந்துட்டாரு டாக்டர். கவுன்சிலர் தான் ஏதோ சமாளிச்சு டாக்டரை கூட்டிட்டு போறாப்ல. இனி உனக்கு நரகம் தான்டா, ஒவ்வொரு நாளும் உனக்கு நரகத்தை காட்டுறேன் பாரு அப்படின்னு டாக்டர் அப்படியே கத்திட்டே போறாப்ல. ராத்திரி இதுக்கு மேலே என்னால் இங்க இருக்க முடியாதுன்னு தான் லவர்கிட்ட போனை போட்டுட்டு நான் கிளம்புறேன்னு கிளம்பிடுறேன். கோவத்தோட பொட்டி படிக்க கட்டிக்கிட்டு அக்கா வீட்டுக்கு போறேன். நம்ம மாட்டுக்காரரோட மாடு வேற செனையா இருக்குது. ரெடி பண்ணாத அந்த தொழுகையில வச்சு எப்படி மாட்டை சரி பண்ண போறாருன்னு தெரியல. இந்த பக்கம் காலையில அக்கா கொஞ்சம் கோமாவே இருக்கிறாங்க. கவர்மெண்ட் வேலைன்னா சும்மாவா, அந்த வேலையை அசால்ட்டா விட்டுட்டு வரேங்கிற, சரி வந்து என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டா வேற யாராவது பிசினஸ் பண்றேங்கிற. அட்டிச்சேர்ப்பால ஏற்கனவே பிசினஸ் சொல்லிட்டு வாங்கின கடனையே நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு திட்டி விட்டுறாங்க. இவன் விருட்டனு கோமா எந்திரிச்சு போவான். அப்புறம் பக்குவமா எடுத்து சொல்றாங்க, இங்க பார் இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நீங்க வந்தாலும் என்ன வேலை உன்னால பார்க்க முடியும், என்ன வேலை கிடைக்கும், அங்க கிடைக்கிற சம்பளம் இங்க கிடைக்குமா, பிடிக்காத வேலை தான், ஆனா அதை பிடிச்சி செய்யறதுக்கு என்ன வழின்னு யோசி அப்படின்னு ஒரு அட்வைஸை போடுறாப்ல. இவனு வேற வழி இல்லாம குடும்ப சூழலை அக்கா தான் கடன் அடைச்சுக்கிட்டு இருக்கிறா, இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சரிக்கான்னு சொல்லிட்டு கிளம்புறான். ஒரு மாதிரி நொந்து போய் தான் திரும்ப மறுபடியும் ஊருக்கே போறான். அப்படி போகும்போது தான் பாக்குறான் அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு மலை. அந்த மலையை பார்த்தாலே ஊர்க்காரங்க எல்லாம் பயப்படுவாங்க. அந்த மலையில திடீர்னு ஒரு பெரிய இடி இடிச்சு ஒரு பனைமரம் அப்படியே சரியுது. அதை ஆச்சரியத்தோட அவன் பார்க்கறான். அடுத்து பார்த்தா எந்த மரத்துல இடி இடிச்சுச்சோ அந்த மரத்தையே வெட்டி இவரோட மாட்டு தொழுகத்துக்கு இவராவே ரெடி பண்றாரு. அதுல தரைத்தளமா இந்த மரத்துண்டுகளை போடலாமேன்னு முடிவு பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்கிறார். முட்டைக்கோழி கொடுக்கறதா போன தடவை மொக்க வாங்கினாங்கல்ல, அதனால நம்ம ஹீரோ ஆட்டோ பிடிச்சிட்டு வந்து தரமான முட்டைக்கோழியா கொண்டு வந்து நம்ம மாட்டுக்காரர்கிட்ட கொடுக்குறாப்ல. ஆனா அவர் பெருசா நம்ம பயல மதிக்கவே இல்லை. டீ கூட குடின்னு கேட்க மாட்டேங்கிறார். அவரோட பொண்ணு தான் டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும். இல்ல பரவாயில்லம்மா, இப்பதான் குடிச்சிட்டு வந்தேன், இந்தாம்மா முட்டைக்கோழிமா, கண்டிப்பா ஒரு மாசத்துல முட்டை போடும், இதுக்கு முன்னாடி எப்படி வேலை பார்த்தேன்னு எனக்கு தெரியாது, இனிமே நான் சரியா வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறதா சொல்றாரு ஓப்பனாவே. ஆனாலும் மாட்டுக்காரர் பெருசா இறங்கி வர்றாப்புல தெரியல. இதுக்கு நடுவுல நம்ம டாக்டர் ஐயா அவர் ஒரு பெரிய எம்எல்எம் கம்பெனில ரெஃபர் பண்ணி விட்டா காசுன்னு சொல்ற அந்த கம்பெனில காசு போட்டிருந்தார்ல, மொத்தத்தையும் உருவிட்டு ஓனருங்க ஓடி போயிட்டாங்களாம். மேட்டரை கேள்விப்பட்டதும் நெஞ்ச பிடிச்சிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டாரு போல. இந்த மேட்டர் இப்ப நம்ம ஹீரோவுக்கு தெரிய வருது. அவன் சிரிக்கிறான். உண்மையிலேயே அவருக்கு பணம் போச்சேன்னு நெஞ்சு வலியா, இல்ல அவர் ரெஃபர் பண்ணி விட்ட ஆட்கள் எல்லாரும் வந்து கேள்வி கேட்பாங்களேன்னு பயந்துகிட்டு அவரா ஹாஸ்பிட்டல்ல வந்து உக்காந்துக்கிட்டாரான்னு ஒன்றும் தெரியல அப்படின்னு கம்பவுண்டர் பேசிட்டு இருக்கிறாப்ல. இரு நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன்னு போய் பார்த்துக்கும்போது தான், நீ எவ்வளவோ சொன்ன தம்பி, நான் தான் தம்பி கேட்கல, மொத்தத்தையும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க, ரெஃபர் பண்ணி விட்டு எனக்கு கீழே சேர்த்து விட்ட ஆட்களுக்கு நான் என்ன பதில் சொல்றது, என் பணமும் போச்சே அப்படின்னு அழுகிறார். அப்புறம் கால்நடைகள் சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறாரு. ரொம்ப இன்வால்வ்மெண்ட்டோட தன் தொழிலை நேசிச்சு பண்ண ஆரம்பிக்கிறார். டைம் கிடைக்கும் போது லவர் கூட பேசிட்டு ஒரு மாதிரி இந்த கிராமத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிடலான்னு முடிவு பண்றாரு. மாட்டி விட்ட கவுன்சிலர் கூட கூட நல்ல பழக்கம், டீ எல்லாம் வாங்கி கொடுத்து அங்கங்க இது பண்ணிட்டு இருப்பாப்ல. அப்புறம் அந்த ஜில்லாவுக்கே ஒரு டாக்டர் இருப்பாரு. நம்ம டாக்டர் தான் நெஞ்சு வலியில ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டாரு இல்லையா, அதனால ஜில்லா டாக்டர் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏகப்பட்ட வேலை இருக்கு தம்பி, அடிக்கடி லீவ் போடாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு நாள் அந்த ஏரியாவில் இருக்கிற நம்ம பாதிரியாரோட சர்ச் இருக்குல்ல, சர்ச்சோட உண்டியலை எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான் போல. யாரு கொள்ளையடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மோப்ப நாயை போலீஸ்காரங்க பயன்படுத்துறாங்க. மோப்ப நாயும் மோப்பம் முடிச்சுட்டு அந்த மலை பக்கம் போகுது. மலத்த அந்த மலைப்பகுதியோடைய அடிவாரத்திலேயே அந்த பக்கமெல்லாம் தேனீக்களா இருக்கும், கொஞ்சம் பார்த்துன்னு பாதிரியார் சொல்லி முடிக்கல, கட்டை அவுத்துட்டு மோப்ப நாய் அந்த பக்கம் ஓடி போகுதுங்க. ஓடி போன கொஞ்சம் நேரத்திலேயே பார்த்தா திடீர்னு அப்படியே நாக்க தொங்கிக்கிட்டு அப்படியே படுத்துருது நாய். என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் பதறாங்க. தேனி கடிச்சிருக்கோம், தூக்குங்க தூக்குங்கன்னு போலீஸ்காரங்கெல்லாம் நாயை தூக்குறாங்க. பாதிரியார் இருங்க புனித நீரை தெளிக்கிறேங்கிறாரு. அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு வண்டியில ஏத்துறாங்க. வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கும் போதே ஓடியாந்து புனித நீரை பாதிரியார் தெளிச்சு விடுறாரு. அப்பாடான்னு ஃபீல் பண்றாரு. நாய் இப்போ பக்கத்துல இருக்கிற கால்நடை மருத்துவமனை எங்க நம்ம ஹீரோவோட ஹாஸ்பிட்டலுக்கு வருது. ஜில்லா டாக்டர் போனை போட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய நாய்யா, மோப்ப நாய்களுக்கும் கிரேடு லெவல் எல்லாம் இருக்கு போல, அதுல வந்து டாப் லெவல்ல இருக்கிற ஒரு மோப்ப நாய். நான் இப்ப ஒரு முக்கியமான வேலையா வெளியில போய்கிட்டு இருக்கிறேன், ஒரு காம நேரத்துல வந்துருவேன், ஆனா அர்ஜென்ட்டா நான் சொல்ற ஊசியை எடுத்து போட்டு விடு, ஏதாவது பூச்சி கீச்சி கடிச்சிருக்கோம், விஷ தடுப்பு ஊசியை நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி பாயிண்ட் ஃபைவ் எம்எல், எப்படி நல்லா நோட் பண்ணிக்கோங்க, புள்ளி அஞ்சு எம்எல் மருந்தை ஊசியில கொடுக்க சொல்றாரு. சார் நானானு யோசிக்கிறாப்ல. பரவாயில்லையா, ஆபத்துக்கு பாவம் இல்லையா, போடியாங்கிறாப்ல. சரின்னு இவனு ஒத்துக்கிட்டு மருந்தை ஏத்துறான். ஊசியில ஏத்தும் போது பாருங்க, நல்லா கவனிங்க, பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தான் டாக்டர் சொன்னாரு. இவன் பதட்டத்துல சரியா கவனிக்காம ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் அவர் சொன்னதை விட மூணு மடங்கு அதிகமா எடுத்து நாய்க்கு அழகா போட்டு விடுறான். முக்கியமான வேலைன்னாப்ல எங்கேயா பண்றாரு அப்படின்னு பார்த்தா ஏடிஎம்ல பணம் எடுத்துட்டு இருக்கிறார். எடுத்துட்டு இறங்கி வரும்போதே போனை போட்டு, சார் ஊசி போட்டேன், அஞ்சு நிமிஷத்துல அழகா நாய் எந்திரிச்சிச்சு அப்படிங்கிறாப்ல. இவ்வளவு சீக்கிரமா, வாய்ப்பில்லையேன்னு யோசிக்கிறார். பரவாயில்ல தம்பி, குட் ஜாப் அப்படின்னு பாராட்டுறாப்ல. இவனும் ரொம்ப சந்தோஷப்படுறான். நாயும் நன்றியோட இவனை பாக்குறாப்ல. அவனுக்கு தோணுது. சந்தோஷமா போறான். வீட்டுக்கு போனதான் தான் பழைய லவருக்கு போனை போட்டு, இந்த மாதிரி அந்த நாய்க்கு ஊசி போடும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, அதோட பார்வையிலேயே எனக்கு எவ்வளவு நன்றி சொல்லிச்சு தெரியுமா, இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். நாயை வந்து இன்னும் பெரிய ஆஸ்பத்திரியில வச்சு பாத்துக்கிறோன்னு அதுக்கப்புறம் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. அந்த பக்கத்துல இருந்து ஜில்லா டாக்டர் போனை போட்டு நம்ம ஹீரோவை கண்ணா பின்னான்னு திட்டுறாரு. நீ எல்லாம் எதுக்குடா வர, பேசாம தூக்கில தொங்கிடுறா அப்படி இப்படிலாம் திட்டுறாரு. ஏன் இவ்வளவு திட்டுன்னு கேட்டா, உன்னை பாயிண்ட் ஃபைவ் எம்எல் தானே போட சொன்னேன் அப்படின்னு கேட்கிறாரு ஜில்லா டாக்டர். ஆமாங்க ஐயா, ஆனா நீங்க எனக்கு என்னமோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட சொன்னாப்ல பதட்டத்துல தோணுச்சு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் போட்டேன்னு சொன்னதும், ஆடா பாவி, சொன்னதை விட மூணு மடங்கு அதிகமா மருந்து போட்டதுல அந்த நாய் செத்தே போச்சுடா. பெரிய பதவியில இருக்கிற நாய், விசாரணை குழுவே போட்டிருக்கிறாங்களாம், உன்னையெல்லாம் வச்சு அப்படின்னு கோவப்படுறாப்ல. அப்புறம் துறைவாரி நடவடிக்கைக்காக இவங்க பக்கத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு. என் வேலைக்கு ஒன்றும் ஆபத்து வந்துடாதுல்ல அப்படி இப்படின்னு பதறிக்கிட்டு இருக்கிறாரு ஜில்லா டாக்டர். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்குறேன் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதுல முடிஞ்ச வர உனக்கு சப்போர்ட்டாவே நான் எழுதுறேன், பாத்துக்கலாம் அப்படின்னு உயரதிகாரி சொல்றாரு. இவருக்கு சந்தோஷம். வெளியில வந்தாலும் நம்ம பயல என்ன முறை முறைக்கிறாருன்னு பாருங்க. பேப்பரை எடுத்து படிக்கலாமே, அந்த ஆள் முறைச்சுக்கிட்டு இருக்கிறானேன்னு குனிஞ்சா பேப்பர்லையும் கண்ணீர் அஞ்சலி போட்டிருக்கிறாங்க அந்த நாய்க்கு. அடுத்து கம்பவுண்டர், உனக்கு டவுட்டா இருந்தா என்கிட்டயாவது ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, தேவையில்லாம அந்த நாய் செத்து போச்சு அப்படின்னு அவனும் அப்படி பேசுறான். அதுக்கப்புறம் ஒருத்தர் இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஏதோ மருந்து கேட்கறாப்ல. டாக்டர் இல்ல மருந்து கொடுக்க முடியாதுங்கிறாப்ல நம்ம ஹீரோ. அப்புறம் எதுக்கே ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் டாக்டர் இருக்கிறது இல்ல, உங்களை மாதிரி ஆட்களை வச்சுக்கிட்டு உருப்படுமா அப்படின்னு திட்டிட்டு போறாங்க. ஆமா, பிரச்சனை பெருசானதுனால கலெக்டர் வரைக்கும் நியூஸ் போய் கலெக்டர் அந்த டிஸ்ட்ரிக்ட் முழுக்க ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு, டாக்டர்ஸ் தான் மருந்து கொடுக்கணும், டாக்டர்ஸ் தான் ஊசி போடணும்ட்டு. கம்பவுண்டரோ நம்ம எல்லை மாதிரி மித்த யாருமே ஊசியோ மருந்தோ கொடுக்க கூடாதுன்னு ஜீவோ போட்டாப்ல. இது யாருக்கு வசதியோ இல்லையோ, உண்மையிலேயே நம்ம கம்பவுண்டருக்கு ரொம்ப வசதியா போச்சு. ஏன்னா டாக்டர் பண்ண வேண்டிய முக்காவாசி வேலையை பண்றது நம்ம கம்பவுண்டர் தான். இந்த மாதிரி ஒரு ஜீவோக்காக, அரசு உத்தரவுக்காக எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருந்தது தெரியுமா அப்படின்னு பேசுறார். ஃப்ளோல வந்து என்னடா தம்பி அப்படின்னு பேசுறார். ஒன்னும் தப்பா நினைச்சுக்க மாட்டியா, வயசுல சின்ன பையன் தானே என்ன விட அப்படின்னு சொன்னதும் சரி சரி பேசிக்கங்கிறாரு நம்ம ஹீரோ. அது வந்துடா தம்பி அப்படின்னு பேச்சுக்கு பேச்சுக்கு டா போட ஆரம்பிச்சிட்டான். ஃப்ளோல நம்ம ஹீரோ வேற, மனுஷனை ஒன்றும் கொல்லலையே, கேவலம் நாய் தானே அப்படின்னு சொன்னதும், நாய்னா உனக்கு அவ்வளோ ஏக்காரமா போச்சா, ஆ மனுஷங்களை விட நன்றியோடு இருக்கிறது நாய் தான்டா, அதையே கொன்னுட்டியாடா பாவி அப்படிங்கிறாப்ல. சரக்கடிச்ச போதில இன்னும் எகத்தாளமா பேசுறார். செருப்பெடுத்து இவன் மூஞ்சிக்கு முன்னாடியே கால் மேல கால் போடுறாரு. நாயை கொண்ட கொலகாரன் உனக்கெல்லாம் என்னடா மரியாதைன்னு ஏட்டிக்கு புட்டியா பேசுறாப்ல. இதுல ரொம்ப அவமானமா போயிடுது நம்ம ஹீரோவுக்கு. உடனே கோச்சுக்கிட்டு பிறந்த வீட்டுக்கு கிளம்புறாப்ல. பேகை மாட்டிக்கிட்டு கிளம்புறான். கரெக்டா கிளம்ப போற சமயம் பார்த்து மாட்டுக்காரங்க ஓடியாந்து என் மாட்டுக்கு பிரச்சனை காப்பாத்துங்கன்னு வந்து நிற்கிறார். இல்லைங்க கலெக்டர் உத்தரவு, டாக்டர் தான் செய்யணும், நான் வேலையா வேண்டான்னு கிளம்புறேன், என்ன விட்டுருங்கிறாரு. இல்ல இல்ல தம்பி, நீ தான் தம்பி உதவி பண்ணணும்னு கேட்கிறாரு. அப்பயும் முடியாதுன்னு சொல்லுவான். டேய் என் மாட்டை காப்பாத்தாம போனேன் அவ்வளவுதான் பாத்துக்கன்னு மிரட்டுறாப்ல. எங்க விடமாட்டாப்லையோ, சரி ஏறி உட்காருங்க, மாடு எங்க இருக்குன்னு கேட்டா அந்த எல்லாரும் பார்த்து பயப்படுவாங்கல்ல மலை, அந்த மலை உச்சிக்கு மாடு போயிருக்கு போல. இவங்களும் அப்படியே பின்னாடியே போறாங்க. மலை உச்சி வரைக்கும் ஒரு லெவல் வரைக்கும் தான் வண்டி போகும். அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு இன்னும் மேல கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஏறி வரணும். ஏறி வந்தா மாடு நாக்கு தள்ளி கிடக்குது. ஏற்கனவே அது புள்ளத்தாச்சி மாடு வேற, வயிற்றுல ஒரு உசுர் இருக்குது, நாக்கு வெளியில தொங்குது, நொர தள்ளி இருக்குது. என்ன பண்ணணும்னு தெரியாம ஒரே குழப்பம் இவங்க எல்லாருக்கும். உதவி பண்ணுங்கன்னு மாட்டுக்காரர் அழுகாத குறை. சரி கடைசி நேரத்துல ஏதாவது உதவி பண்ணுமேன்ட்டு லவருக்கு வீடியோ காலை போட்டு வாயில நுரதள்ளி இருக்கிறது, வயிறு கொஞ்சம் உப்பு இருக்கிறது, இது எல்லாத்தையுமே நம்ம ஹீரோ காட்டுறாரு. பாம்பு கடிச்சிருக்குமோன்னு தான் ஃபர்ஸ்ட் அவங்க யோசிக்கிறாங்க. ஆனா பாம்பு கடிச்ச தடை எதுவுமே இல்லை. அப்புறம் தான் புள்ளத்தாச்சி மாடுன்னு தெரிய வருது. புள்ளத்தாச்சி மாடுகளுக்கு கால்சியம் குறைபாடு இருந்தாலும் இதே சிம்டம்ஸ் தெரியுமா, அறிகுறிகள் தெரியுமா. அதனால கால்சியம் கொடுத்து பாருங்க, குளுக்கோஸும் ஏத்துங்க அப்படின்றாங்க. அதுக்கு மருந்து வாங்கணுமே, பட்டணத்துல இருந்து யாராவது வாங்கிட்டு வர சொல்லுங்கன்னு மருந்து அப்படியே சொல்லிட, ஃப்ரெண்ட்ஸ் இருந்தா சிட்டில இருந்து மருந்தை வாங்கிட்டு வர சொல்லுங்கிறாப்ல. ஃப்ரெண்ட்ஸுக்கு மாட்டுக்காரர் எங்க போவார், தான் பொண்டாட்டி தான் எல்லாமே. பொண்டாட்டிகிட்ட சொல்லிவிட அந்த அம்மா ஒரு ஆட்டோவை பிடிச்சி கஷ்டப்பட்டு அப்படி மேலே வருது. கூடவே ஆட்டோக்காரரும் மேலே வராரு. இந்த அம்மா மூட்டையை கையில வச்சுக்கிட்டு அசால்ட்டா ஏறி மேலே வருது. ஆனா சும்மா நடந்து வந்த அந்த ஆட்டோக்காரருக்கு மூச்சு முட்டுதுங்க. அந்த அம்மா ஒரு வழியா மேலே வந்துருச்சு, மருந்தை கொடுத்துருச்சு. மருந்து நம்ம ஹீரோ ரெடி பண்ணிட்டு இருக்கிறார். மாட்டை பார்த்து அந்த அம்மா வருத்தப்படுது. கால்சியம் ஒரு வழியா கரைச்சு மாட்டோட வாய் வழியா உள்ள ஊத்தி விடுறாங்க. கால்சியம் உடம்புக்கு நல்லது. அப்புறம் குளுக்கோஸ் ரெடி பண்ணி குளுக்கோஸை ஏத்துறாரு. அப்போ அந்த ஆட்டோக்காரர், இவனா அந்த நாய்க்கு ஊசி போட்டு கொன்னவனாச்சே, வேற விவரமான ஆளே கிடைக்கலையா உங்களுக்குன்னு மாட்டுக்காரரை கேட்க, அப்படியா சரி போய் விவரமான ஆளை கூட்டு வா போ அப்படிங்கிறாரு ஆட்டோக்காரர். அப்புறம் அந்த பொண்டாட்டியையும் நம்ம புள்ள வீட்டுல தனியா இருக்கோம், நீ போ நான் பாத்துக்கிறேன்னு பொண்டாட்டியும் அனுப்பிச்சு வைக்கிறார். அப்படி போற வழியில தான் எதுக்கு வந்த ஒரு வண்டியில நல்ல வேளை ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப். கீழே விழுந்தது யாருன்னு பார்த்தா நம்ம ஏரியா பாதிரியார். இந்த மாதிரி மலை உச்சியில ஒரு மாடு கஷ்டப்பட்டுட்டு இருக்குன்னு சொன்னதும், அந்த மலை உச்சியா, அது ஆபத்தானதாச்சே அப்படிங்கிறாரு பாதிரியார். இங்க கால்சியத்தை கொடுத்துட்டு குளுக்கோஸை ஏத்திட்டு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள பாதிரியாரும் இன்னும் சில பேரும் அந்த மலை உச்சிக்கு ஒரு வழியா ஏறி வர்றாங்க. பாதிரியார் வந்து பார்த்துவிட்டு, இங்க பாரு தம்பி, இந்த மாதிரி மருந்துகளால இந்த மாட்டை காப்பாற்ற முடியாது. இது ஒரு அபாயகரமான மலைப்பகுதி, சாத்தானோட ஆட்டம் இங்க அதிகமா இருக்கும், அடிக்கடி இடி உழும். நான் இந்த மாட்டை காப்பாத்துறேன்ட்டு ஜெபிக்கும் போது ஒரு துண்டு மாதிரி ஒன்னு தோல்ல போட்டுட்டு தானே பாதிரியார்கள் செய்வாங்க, அதை எடுத்துட்டு வந்திருப்பாரு. ரொம்ப சுத்தமான துண்டு அது, புனிதமானதா அவங்க கருதக்கூடியதும் அந்த துண்டு தான். அதை தோல்ல போட்டுட்டு ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். இந்த பக்கம் கவுன்சிலர் வீட்டுல எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபத்தை முடிச்சது சோஸ்திரம் சொல்றாங்க. ஆனா கவுன்சிலருக்கு பொண்ணு சொல்ல மாட்டேங்குது. எனக்கு சொல்ல மாட்டேன்னு கேட்டா குடிகாரனுக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்குது. அது பொண்ணு மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. மாப்பிள்ளை, என் பொண்ணு பண்றது உங்களுக்கே ஓவரா தெரியல, குடிக்கிறதான் பிரச்சனைனா இனிமே நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. கண்டிப்பா குடிக்க மாட்டீங்களான்னு கேட்டா சத்தியமா குடிக்க மாட்டேங்கிறாப்ல.
சரி அப்ப சோஸ்திரம் சொல்றேன்னு பொண்ணு சோஸ்திரம் சொல்றா. அந்த பக்கம் ஃபோன் கால் வருது. யார்கிட்ட இருந்துன்னா பிரசிடென்ட் அம்மா கிட்ட இருந்து ஃபோன் வருது. நல்ல செய்தி தான், அந்த மாட்டு தொழுவத்துக்கு ஒரு வழியா லோன் கிடைச்சிருச்சான். மேட்டரை கேள்விப்பட்டது ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இந்த செய்தியை அந்த மாட்டுக்காரர்கிட்ட நான் உடனே சொல்லணும், நான் கிளம்புறேங்கிறாப்ல. தனியா போக வேண்டாம், என் புருஷனை வேணா உங்களை இறக்கி விட சொல்றேன் கார்லயே அப்படிங்கிறாங்க பொண்ணு. சரின்னு கார்ல ஏறி போறாங்க. அந்த பக்கம் பார்த்தா ஃபாதிரியார் தன்னோட சடங்குக்கு தேவையான கொம்பு, புகை போடுறதுக்கு ஏதோ சில பல ஐட்டங்கள் எல்லாம் கேட்டிருப்பார் போல. அந்த ஏரியால மாட்டு இறைச்சி கடை நடத்துற ஒருத்தர், அவர்கிட்ட தான் அந்த கொம்பெல்லாம் கிடைக்கும். அவர்கிட்ட இந்த கொம்புகளை வாங்கிட்டு போகும்போது மேட்டரை கேள்விப்பட்டுட்டு அவரே கிளம்பி வர்றார். எல்லாரும் வழியா மேல கொண்டு வந்துட்டாங்க. விதவிதமா புகையை போட்டுட்டு அது இதுன்னு என்னென்னமோ ஜபிச்சுட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் வத்து பார்த்தா முழுக்க முழுக்க பிளாக் மேஜிக் பண்றாப்ல தெரியறதா நம்ம ஹீரோ தன் லவ்வர்கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கிறான். அதே சமயம் அந்த ஏரியா பக்கம் இடி இடிச்சிட்டு இருக்கும். ஒரு செகண்ட் பயந்து போயிருவார். ஜபமெல்லாம் முடிச்சுட்டு, ஆ மாடை இப்ப எழுப்புங்க, மாடு எந்திரிச்சிடும், உன்னால முடியும் உன்னால முடியும் அப்படி இப்படின்னு இது பேசி மாடை தூக்க சொல்றார். எல்லாரும் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் மாடு எந்திரிக்க மாட்டேங்குதுங்க. இது பத்தாது, சாத்தானுக்கு மாட்டோட ரத்தத்தை காமிச்சா மாட்டை விட்டுரும் அப்படிங்கிறார். காதை கிழிச்சு விடுறாரு. அதையெல்லாம் பார்த்து மாட்டுக்காரருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஐயோ எதுவும் செய்யாதையாங்கிறாப்ல. ஆனா பாதிரியார் கேட்க மாட்டேங்கிறார். வால்லையும் கிழிச்சு விடுவாரு. ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வர்றாப்ல. லைட் லைட்டா தான் மாடு ஒரு எகிரி எகிரும். இதுக்கு மேலேயும் மாடை கிழிக்க வேண்டாம், விட்டுருங்க என் மாடை நான் பாத்துக்கிறேன்ட்டு அங்கங்க குழிய தோண்டி கம்பு உண்டி மாட்டை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு மாட்டுக்காரர் முயற்சி பண்றார். இந்த பக்கம் கவுன்சிலர் மாப்பிள்ளையோட வந்துவிட்டு இங்கே நில்லுங்க, மாட்டுக்காரரை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன்னு ஏ மாட்டுக்காரரே மாட்டுக்காரரேன்னு சத்தம் போட்டுட்டே வர்றார். ஆனா அவர் வந்திருக்கிறது மாட்டுக்காரர் வீட்டுக்கு இல்ல, பால்காரர் வீட்டுக்கு. வந்ததும், டே பால்காரா, மணி மூணாச்சு, சரக்கடிக்காம என்னால இருக்க முடியாது, நீ தான் கள்ளச்சாராயம் ரெடி பண்ணுவியே, ஊற வச்சிருப்பியே, குட்ரா அப்படின்னு கேட்டா, ஊற வச்சிருக்கிறது நிஜம்தான், மலை மேல நம்ம இடத்துல ஊற வச்சிருக்கிறேன், இந்நேரத்துல எப்படி எடுக்க முடியும், நாளைக்கு எடுத்துறேங்கிறாரு. இல்ல இல்ல, வீட்டுல என் மாப்பிள்ள வந்திருக்கிறாரு, வாக்கு கொடுத்துட்டேன் இந்த மாதிரி வாங்கி தரேன்னு சொல்லிவிட்டு இப்ப தர முடியாதுன்னு சொன்னா என் மான மரியாதை என்ன ஆறுது, எனக்காக பாரியா என் மாப்பிள்ளைக்காக பாரியா அப்படி இப்படின்னு அநியாயத்துக்கு போய் சொல்லி பால்காரரையும் சம்மதிக்க வச்சிடறாப்ல. ஆனா உங்க மாப்பிள்ளை காரெல்லாம் போக முடியாது, மாப்பிள்ளைய அனுப்பிச்சிருங்க, நம்ம வண்டியில போயிடலாம் அப்படிங்கிறாப்ல. உடனே இவர் போய் மாப்பிள்ளைய அது எதுன்னு போய் சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. நான் பின்னாடியே வந்துடுறேன் போப்பா போப்பா, மாட்டுக்காரரோட போய் நாங்க மாட்டு தொழுவத்தை ஒரு எட்டு பார்த்துட்டு வரோம் அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சிடறாரு. அதுக்கப்புறம் பால்காரரோட வண்டியில ஏறி உட்கார்றாரு. என்னப்பா இந்நேரத்துல பாலுக்காக இவ்வளவு பெரிய ட்ரம்மை தூக்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்டா, அதுக்குள்ளதான் ஃபில்டர் சிஸ்டம் இருக்குதான், கள்ளச்சாராயத்தை ஃபில்டர் பண்றதுக்கு. சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, யாரும் கண்டுபிடிக்க முடியாது, வண்டி எடு வண்டி எடு அப்படின்னு வண்டியில கிளம்பி வந்துட்டு இருக்காங்க இதே மலை உச்சிக்கு. அதே சமயம் மாட்டு இறைச்சிக்காரர் வந்து பார்த்துட்டு காலெல்லாம் தளர்ந்து போச்சு மாட்டுக்கு, அவ்வளவுதான் கால் தொங்கிடுச்சு, இப்பயே கொடுத்தேன்னா நான் ஒரு பாதி ரேட்டுக்கு எடுத்துக்கிறேன், செத்து போச்சுன்னா அப்புறம் தோல் மட்டும்தான் காசா கிடைக்கும் அப்படிங்கிறாப்ல. புள்ளத்தாச்சி மாட்டை பத்தி இப்படி பேசாதையா அப்படின்னு மாட்டுக்காரர் கோவப்படுறாரு. சரி அதுக்கு மேல ஓ இஷ்டங்கிறாரு இறைச்சி கடைக்காரர். மாடை ஒரு வழியா கயத்துல கட்டி தூக்கி நிப்பாட்டுறாங்க. கயத்துல தான் நிக்குதே ஒழிய கால் இன்னும் நின்ன பாடு இல்ல, தளர்ந்து போயிருக்கு காலு. அந்த பக்கம் வண்டியை நிப்பாட்டிட்டு ட்ரம்மை தூக்கிட்டு ஒரு வழியா கள்ளச்சாராயத்தை ஊற வச்சிருக்கிறாருல அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாரு. அங்க வந்து பார்த்தா அட கொடுமையே, ஊற வச்சிருந்த எல்லாமே கலைஞ்சு போய் கிடக்குது. சாராயத்தை மாட்டோட தடம் அங்க நிறைய தெரியுது. ஏதோ ஒரு மாடு வந்து சாராயத்தெல்லாம் குடிச்சு அங்க இருந்த எல்லாத்தையுமே தட்டி விட்டுருக்கு. எந்த மாடு இந்த சேட்டை பண்ணுச்சு, என் சாராயமெல்லாம் போச்சேன்னு அவன் கதறான். அதே சமயம் மலையோட அந்த பக்கத்துல வெளிச்சத்தை பார்த்துட்டு என்ன ஏதுன்னு இவங்களும் அப்படி இறங்கி வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போதுதான் மாடு இந்த மாதிரி தொங்கி கிடக்கு, நுரதள்ளிக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சதும் நம்ம ஹீரோ காதுல போய் பால்காரன் ஏதோ சொல்றாங்க. கேட்டதும் நம்ம ஹீரோக்கு வரும் பாருங்க கோவம். போனதும் குளுக்கோஸ் மருந்தை கட் பண்ணி எடுக்கிறாரு. ஏன் குளுக்கோஸ் மருந்து எடுத்துட்டீங்கன்னு
மாட்டுக்காரர் கேட்டா இதோ இவர் சொல்லுவார் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. பால்காரர் வந்து காதுல குசுசுன்னுவாரு. மாட்டுக்காரர் சண்டைக்கே போறார். என்னையா நடக்குதுன்னு கேட்கும்போது கள்ளச்சாராயத்தை காய்ச்சி தண்ணிக்குள்ள புதைச்சு வச்சிருக்கிறாப்ல, அதை மாடு தெரியாதனமா சாப்பிட்டுது போதை ஏறி தான் இப்படி கிடக்குதான். சாத்தானும் காரணம் இல்ல, கால்சியம் குறைபாடும் காரணம் இல்ல, மாடு சரக்கடிச்சிட்டு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு இப்படி மட்டையாகி கிடக்குது, அவ்வளவுதான். இங்க எல்லா பேரும் பால்காரர் கூட சண்டை போடுறாங்க. ஆனா இதே ஆட்கள் தான் கிறிஸ்துமஸுக்கு முந்தின நாள் இவங்கிட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறது. கவுன்சிலர் ஃப்ரீயாவே குடிப்பாப்ல போல. எல்லாரும் தானே குடிக்கிறீங்க, அப்ப யாரும் என்ன திட்டல, இப்போ ஒரு மாடு தெரியாதனமா குடிச்சிருச்சுங்கிறதுக்காக எல்லாரும் என்ன திட்டுறீங்களான்னு அவர் பாயிண்டா கேட்கறாப்ல. அப்புறம் தான் லவருக்கு போனை போட்டு மாட்டுக்கு, அதுவும் இந்த மாதிரி சாராயம் சரக்கு குடிச்சிட்டு போதையில கிடக்கிற மாடுகளுக்கு சோடா கொடுத்தாலே போதுமா, போதை தெளிஞ்சிருமா. லவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சோடா கிடைக்குமா, உடனே எல்லாரும் போய் தேடுங்க, வீடு வரைக்கும் கூட போங்க, போய் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னதும் ஊர்க்காரங்க நிறைய பேர் விறுவிறுன்னு கீழே இறங்கி போறாங்க. வீட்டுக்கு வீடுக்கு இருந்த சோடாவெல்லாம் எடுத்துட்டு வந்து சுத்தமா நல்லா கரைச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே மழை பெய்ய ஆரம்பிக்குது. உடனே தார்பாயை வச்சு மேலே கட்டி அதெல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. மழை பெய்ய போறப்பல தெரிஞ்சதுமே ஒரு வழியா கட்டி தண்ணியில சோடாவை கலந்து மாட்டுக்கு குடிக்க கொடுக்குறாங்க. மாடு நல்லா குடிச்சிட்டு ஓரளவு தெளிவாகுது. மழை, இடி, ஜாதி மத இன வேறுபாடு எதுவுமே இல்லாம முன்ன பின்ன சண்டை போட்டுக்கிட்டு இருந்த இறைச்சி கடைக்காரர்ல இருந்து மாட்டுக்கடைக்காரர்ல இருந்து நம்ம பயவுள்ள வரைக்கும் அத்தனை பேரும் ஒண்ணு மண்ணா நெருங்கி நெருங்கி இருக்கிறாங்க அவ்வளவு குளிர்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா மாடோட காலு நல்லா ஸ்ட்ராங்காக ஆரம்பிச்சிருச்சு. கைத்தை இறக்கிடுங்க, மாடு தன்னோட சொந்த காலில் நிக்குதுன்னு சொன்னதும் மாட்டுக்காரர் செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா சூப்பர், மாடு ஜெயிச்சிருச்சு, மாடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. அப்புறம் மழையும் நின்றுச்சு. ஹீரோவும் தான் லவ்வருக்கு போனை போட்டு அந்த அம்மா தூங்காம கொள்ளாம இன்னும் இவனுக்காக காத்துக்கிட்டு இருக்குது, மாடை காப்பாத்திட்டோம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சந்தோஷப்படுறான். எல்லாருக்குமே சந்தோஷம் தான். ஆனா அடுத்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அங்கேயே மாட்டோட தண்ணி கூட உடஞ்சிருச்சுங்க. பிரசவ வலி வந்துருச்சு மாட்டுக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்புறார். ஹீரோ கிட்ட வந்து மாட்டுக்காரர் கேட்கிறார். மாட்டுக்காரர் உடனே தான் காதலிக்கு போனை போட்டு இந்த மாதிரி ஆயிப்போச்சு என்ன பண்ணணும்னு கேட்டா, ஒன்னும் பண்ண வேண்டாம், கேப் விட்டு தள்ளி உட்கார்ந்து இருந்தாலே போதும், மாடு தானாவே குட்டி போட்டுரும், அவ்வளவுதான் அப்படிங்குது அந்த அம்மா. ஓ அவ்வளவுதானான்னு இவனும் சந்தோஷப்படுறான். மாட்டுக்காரர்கிட்ட சொல்ல அவரும் அவ்வளவுதானா அப்படின்னு கேட்கிறார். சரின்னு எல்லாரும் காத்திருக்கிறாங்க. காலு வெளியில வர ஆரம்பிக்குது. சூப்பர்னு சந்தோஷப்படுறாங்க. ஆனா மாட்டுக்காரர் வந்து செக் பண்ணி பாக்குறாரு, முன்னங்காலு தான் வெளியில வரணும். முன்னங்காலு வரும், அதுக்கப்புறம் நாக்கு வாயி முகமெல்லாம் வெளியில வரும். இப்படித்தான் பிரசவம் நடக்கும். ஆனா இங்க தலை திரும்பி இருக்குது. முன்னங்காலுக்கு பதிலா பின்னங்காலு ஃபர்ஸ்ட் வருதுங்க. இது மாட்டுக்குட்டியோட உயிருக்கே ஆபத்தா போயிடும். என்ன பண்றது அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருப்பாங்க. நம்ம ஹீரோ ஒரு காலத்துல அனிமேஷன் கம்பெனி நடத்தினார்ல, அப்போ மாடை அனிமேஷன்ல அவர் பண்ணிருப்பாரு. ஒரு கேமிங் கான்செப்ட் தான். மாட்டோட வயிற்றுக்குள்ள குட்டி தலை திரும்பி இருந்தா உள்ள கையை விட்டு மாட்டோட முன்னங்கால பிடிச்சு தொப்புள் கொடி வழியாவே வயிற்றுக்குள்ளேயே மாட்டோட குட்டியை சுத்தி விட்டு முன்னங்காலையும் மூஞ்சியையும் அப்படி வெளியில கொண்டு வந்துட முடியும். ஆனா இதுக்கு சுத்தமான துணி வேணும் அப்படின்னு கேட்கிறாரு நம்ம ஹீரோ. முன்ன பின்ன பண்ணதில்ல, அனிமேஷன்ல பார்த்தது என்னால பண்ண முடியும் நம்புறதா சொல்றாரு. சுத்தமான துணிக்கு எங்க போறது, எல்லாரும் தேடுறாங்க. கவுன்சிலர் அவரோட அழுக்கு துணியை குடிப்பாரு. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, என்னடா பண்றேன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது யாருக்கும் ஒரு ஐடியாவும் வராது. ஏன்னா கீழே இறங்கி போய் துணி எடுத்துட்டு வரதுக்குள்ள இங்க குட்டி செத்து போயிடும். அப்ப நம்ம இறைச்சி கடைக்காரர் தான் சூப்பரா ஒரு சூப்பரான ஐடியா கொடுக்குறாப்ல.
அதான் ஃபாதிரியார்கிட்ட வஸ்திரம் இருக்குமே, அதை கேளுங்கன்னு சொன்னதும், ஃபாதிரியாரோட வஸ்திரமா, அதுவும் இந்த மாதிரி வேலைக்காக ஃபாதிரியார்கிட்ட கேட்க முடியுமா அப்படின்னு கவுன்சிலர் கேட்டா, ஃபாதிரியார் ஒரு புதிய உயிர் இந்த உலகத்துக்கு வரும் பட்சத்துல வஸ்திரத்தை கொடுக்கறதுல தப்பு இல்லைங்கிறாப்ல. அப்புறம் என்ன கொடுங்கன்னு சந்தோஷமா அவரோட வஸ்திரத்தை வாங்கிக்கிறாரு. அதை வச்சு ஒரு வழியா ரெடி பண்ணி உள்ள கையை விட்டு அப்படியே தொலாவி முன்னங்கால ஒரு வழியா நம்ம ஆளு பிடிச்சிட்டாங்க. முன்னங்கால பிடிச்சி வயிற்றுக்குள்ளேயே அப்படியே குட்டியை திருப்பி வெளிப்பக்கமா இழுக்கிறார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இழுக்கிறாரு தொப்புள் குடி வழியா. பின்னாடி இன்னொருத்தவரை நானும் ஹெல்ப் பண்றேன்னு அவனும் பிடிச்சி இழுக்கிறான். தொப்புள் குடி அருந்து போகக்கூடிய ஒரு சூழல். நல்ல வேலை அதுக்குள்ள முன்னங்காலு குட்டியோட முகம் ஒரு வழியா வெளியில வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பர் சூப்பர்னு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. கொஞ்ச நேரத்துல குட்டியே பறந்துருச்சுங்க. குட்டியையும் சரி தாயையும் சரி நம்ம ஹீரோ காப்பாத்திட்டான். அழுகே வரும் அவனுக்கு. ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குட்டியையும் நம்ம ஹீரோவையும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சின பால்காரர்ல இருந்து இறைச்சி கடைக்காரர்ல இருந்து மாட்டுக்காரர்ல இருந்து நம்ம பய வரைக்கும் அத்தனை பேருக்கும் சந்தோஷங்க. இவ்வளவு நேரம் பட்ட கஷ்டத்தெல்லாம் மறந்து ஒரு உசுரை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு போராடுறாங்கன்னு பாருங்க. விடிஞ்சிருச்சு. குட்டியை தூக்கிட்டு நம்ம பையன் தான் ரொம்ப சந்தோஷமா கீழே இறங்கி வரான். மாட்டுக்காரரோட வீட்டுக்கு குட்டியை தூக்கிட்டு வரதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கிற மாட்டுக்காரம்மா அவங்க பொண்ணு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பொண்ணு கூட நிறமாச கர்ப்பிணியா இருக்கிறா. மாடே எவ்வளவு கஷ்டப்படுது, ஒரு மாட்டு குட்டியை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம். இங்க மனுஷ குட்டியை போறதுக்கு அந்த பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கிறா. மனித இனத்துல மட்டுமில்ல, எந்த இனமா இருந்தாலும் பெண்மை ஒருபடி ஒசரம் தான் அப்படிங்கிற ஆப்ல காமிச்சு படத்தை இந்த இடத்த முடிச்சிடுறாங்க. வித்தியாசமான கதையில இந்த அளவுக்கு விலங்குகளை நேசிக்க ஆரம்பிச்ச நம்ம ஹீரோவுக்கு இனிமே இந்த வேலை பிடிக்காத வேலையா இருக்காது, பிடித்த வேலையா இருக்கும். பிடிச்சு பண்ணும்போது இது அவனுக்கு பாரமாவும் தெரியாது. வேற ஒரு நல்ல கதையில மறுபடியும் சந்திப்போம். அது வரை காத்துருங்க.